வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. அடுத்து நம்மளோட தவ பயணத்தில் இன்னொரு முக்கியமான அங்கம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா உணர்தல், உணர்வது. நம்ம செய்கிற பல விஷயங்கள், அது பாராயணமாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், அதில் ஆழமாக நம்ம போகிறதில்ல. ஆழம்ன்றது என்ன? நான் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்த சமயம் ஒருத்தர் வந்துட்டு நாம பாராயணம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கொஞ்ச நேரம் அப்படி சொல்ல சொல்ல அவர் கண்ணில் இருந்து நீர் கசிய தொடங்குச்சு. அதுக்கு பிறகு நான் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், நானுமே தானே நாம பாராயணம் சொல்கிறேன், ஆனால் ஏன் எனக்குள்ளார அந்த மாதிரி ஒரு கசிதல் ஏற்படலை? அதுக்கு பிறகு நான் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு, இறைவா எனக்குள்ளார இந்த கசிதல் ஏற்படலை, அது ஏன்னு எனக்கு தெரியல, நீ தான் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் பல முறை அந்த பாராயணம் செய்யும்போது எனக்கும் அந்த அனுபவம் கிடைத்தது. அப்புறம்தான் எனக்கு தெரியுது, இந்த உயிர் தன்மை இருக்கு இல்லையா, அந்த உயிர் தன்மையை தொடர அளவுக்கு ஆழம் போனால் மட்டும்தான் இந்த கண்ணீர் கசிதல் ஏற்படுது. அங்கே உள்ளுக்குள்ளார ஒரு கரைதல். இந்த கரைதல் நடக்கும்போது இன்னும் சில அடையாளங்கள் மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. எப்படின்னா, உடம்பு சிலிர்க்கிறது, குரல் தலை தளத்து போகிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். இது என்ன அந்த இடத்துல நடக்குதுன்னா, வெளிப்படையாக நம்மளோட அறிவுலேயோ புத்திலேயோ இருந்து இயங்கலை, உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த சோதிவானவனோட இந்த உயிர் தொடும்போது, கலக்கும்போது அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கிறோம். இந்த உடலில் இந்த கண்ணீர் கசிதல் அந்த நேரத்தில் தான் நடக்குது. அதனால் நம்ம ஒரு பிரார்த்தனை வச்சு, எது செய்தாலும் ஒரு பிரார்த்தனை வச்சு, இது ஆழமாக என் உயிர் தன்மையை தொடும் வகையில் நீ ஆசீர்வாதம் செய் இறைவனேன்னு சொல்லி அந்த உணர்வு நிலை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அந்த உணர்வு என்ற வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். உணரணும், இறைவனை உணரணும், அறிவது அல்ல, என அவன் அறியும் பொருள் அல்ல. அந்த அனுபவம் நமக்குள்ளார நிகழும்போது நடக்கிற விஷயம் என்னன்னா கசிதல். ஏன் இந்த கசிதல், இந்த கரைதல் ரொம்ப முக்கியம்னா, இந்த கரைதல் மூலமாக தான் நம்மளோட ஆணவம் ஒடுங்கும். மற்ற எந்த ஒரு செயலாலேயோ எண்ணத்தாலேயோ அதால் ஒடுங்க முடியாது. படிப்படியாக இறைவன்கிட்ட அது கரைந்து கரைஞ்சி கரைஞ்சி ஒரு எல்லைக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை, பெருமானை தவிர வேறு எதுவுமே இல்லைன்றத அது உள் உணர்வில் அனுபவிக்கும்போது அது ஒடுங்கிடும், நிச்சயமாக ஒடுங்கும். அதனால் இதற்கு பிறகு செய்யும் எல்லா செயலும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சு அந்த ஆழமான உயிர்நிலையை தொடும் வகையில் நடக்கட்டும் இறைவா பிரார்த்தனை வச்சு செயல்படுவோம். நம்மோடு இருக்கும் இறைவன் எப்போதும் நம்மோடு இருந்து ஆசீர்வாதம் செய்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. Namachivaya.